கிருஷ்ணகிரி அருகே உள்ள தின்னக்காலனி கிராமத்தில் அமைந்துள்ள ஜச்சாபீ தர்காவில் 18வது ஆண்டு மொஹரம் விழாவினை முன்னிட்டு சந்தனக்குடம் ஊர்வலம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கிருஷ்ணகிரி ஒன்றியம் பெத்தாளப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட தின்னக்காலனி KRP அணை கரையோரம் அமைந்துள்ள ஜச்சப்பி தர்காவில் 18வது ஆண்டு மொஹரம் திருவிழா கொடியேற்றத்துடன் வெகு விமரிசையாக துவங்கியது. இதன் முன்னதாக கிருஷ்ணகிரி தர்கா கமிட்டி தலைவர் நவாப், செயலாளர் அத்தாவுல்லா, செங்கல்தோப்பு தர்கா மஸ்தானி அம்மா மற்றும் பாபு பாஷா ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற மொஹரம் திருவிழாவில் சந்தனக்குடம் மற்றும் கொடி மேளதாளத்துடன் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு இந்த ஊர்வலமானது தின்னக்காலனி மற்றும் அதன் சுற்றியுள்ள பல்வேறு பகுதி வழியாக சென்று மீண்டும் தர்காவை வந்தடைந்தது. இதனையடுத்து கொடிக்கு சந்தனம் பூசியும் வாசன திராவியங்களால் தெளிக்கப்பட்டு பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இந்த கொடிமரத்தில் கொடியேற்றி வைக்கப்பட்டது. பின்னர் சிறப்பு பாத்திமாவுக்கு நடைபெற்றது. இந்த மொஹரம் திருவிழாவில் கிருஷ்ணகிரி மட்டுமின்றி தின்னக்காலனி மற்றும் அதனை சுற்றியுள்ள உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்து சாதி மத வேறுபாடுகளின்றி ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். மேலும் இந்த விழாவின் போது நடராஜன், ரஹமத்துல்லா, ரஃபீக், முனியப்பன் உள்ளிட்ட ஏராளமான இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.